சங்கரன் என்கின்ற சிறுவனுக்கு சந்நியாச எண்ணம். அவன் தாய் ஆர்யாம்பாளுக்கு தன் பரம்பரை தழைய தன் மகன் இல்லறம் நடத்த வேண்டும் என்ற ஆசை. ஒருநாள் தாயுடன் அந்த சிறுவன் சூர்ணா நதியில் நீராடிய போது முதலையொன்று அவனைக் கவ்வியது. தனது கண்முன்னே மகனது தவிப்பை பார்த்து கொண்டு இருந்த ஆர்யாம்பாள் அலறினாள். அந்த சிறுவன் சொன்னான், அம்மா, இந்த பிறவியில் முதலையால் மரணம் என்பது விதி. ஆனால் நான் இப்போதே சந்நியாசம் பெற்றால் அது மறுபிறவி. இந்த விதி செத்துப்போகும். நான் சாக மாட்டேன் என்றான் சங்கரன். மருத்துவச்சி கொடியை அறுத்து பிள்ளையை பிரித்தாலும் பிரிந்து போகிற உறவாது? பலவாறு மறுத்தாள் தாய். இறுதியில் வேறு வழி எதுவும் இல்லாததால் மரணத்தை விட துறவு சகித்தற்குரியது என்று துறவு கொள்ள அனுமதித்தாள் தாய். சந்நியாச மந்திரங்களை ஜபித்தபடி நீரில் மூழ்கி எழுந்தார் ஆதிசங்கரர். முதலையாய் வந்த கந்தர்வன் சாப விமோச்சனம் பெற்று மறைந்தான். துக்கத்தில் தூங்கிய தாய்மை பளிச்சென விழித்துக் கொண்டு, வா மகனே, வீட்டுக்குப் போகலாம் என்று வழிமறித்தது. வரமறுத்த சங்கரரை பார்த்து, நான் உன் தாய் இல்லையா என்று தாய்மை சீறியது. அம்மா, சந்நியாசிக்கு பிச்சை இடுகிற பெண்கள் எல்லாமே தாய் என்றால், இரத்தத்தை பாலாக்கி எனக்கு பிச்சையிட்ட நீ என் தாய் இல்லை என்று மறுப்பேனா என்று தன் தாயை சமாதானப்படுத்தினார். ஹிந்து மதத்திற்கு புது ரத்தம் பாய்ச்சிய ஆதிசங்கரர். துறவு என்பது தாயை வெறுப்பதன்று. எல்லா பெண்களையும் தாயாக நினைப்பதே உண்மையான துறவு. இது போன்ற பயனுள்ள வீடியோக்களை பார்க்க சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்தவும். லைக், கமெண்ட், ஷேர் செய்து ஆதரவு தெரிவிக்கவும். என்றும் அன்புடன், அன்புவேல்.